கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நேற்று நம்ம பார்த்தது நெகேமியா ஒன்பதாவது அதிகாரங்கள் பார்த்தோம். இந்த ஒன்பதாவது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, எங்கள் முற்பிதாக்கள் ஆதி நம்ம ஆபிரகாம் காலத்துலேருந்து எப்படி நடந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதில் வந்து மோசே நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கு, அதன்படியெல்லாம் மக்கள் செய்தாத நம்ம சொல்லி பார்த்தோம். எப்படி க ஆபிரகாம் கர்த்தர் கல்தையர் பட்டணத்தை கொண்டு வந்து எப்படி ஆசீர்வதித்தார், இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு இருந்தாங்க, அந்த மோசே காலத்தில் எப்படி கீழ்ப்படியாமல் இருந்தாங்க, அந்த இதை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அவங்க கீழ்ப்படியாத காரணத்தினால என்ன செஞ்சாங்கன்னா, சிறை பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க. பாபிலோன் தேசத்து ராஜா வந்து என்ன செய்றாரு, சிறை பிடிக்கப்பட்டு ஆலயெல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த சிறையிருப்புலேருந்து அவங்க என்ன செய்றாங்க, மீண்டும் வந்து அவங்க வந்து மறுஜாதியான பெண்களை ஆண்களையும் திருமணம் முடித்ததுனாலையும் குழந்தை பெற்றதுனாலையும் இதனால ஒரு பாவத்தை நாங்கள் சேர்த்து கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா என்ன செய்றாரு, கர்த்தரிடத்துல அறிக்கையிட்டதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக இவங்க வந்து அந்த சிறை எடு சிறை பிடிக்கப்பட்டு போனதுனால இவங்களோட வருமானங்கள் கூட என்ன செஞ்சாங்க, எல்லாமே ராஜாக்கள் தான் என்ன செய்கிறாங்க, ஆள்றாங்க. எங்கள் மிருகஜீவனம் முதற்கொண்டு ஆகப்படுறாங்க, ஆள்றாங்க. நாங்கள் இதனால மகா இக்கட்டில் அகப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இப்படிப்பட்ட பாவங்கள் நாங்கள் செஞ்சப்படனால நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் இனியும் நாங்கள் சரியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணி நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் தான் எங்கள் ஆசாரியரும் அதற்கு என்ன செய்கிறாங்க, முத்திரை போடுவாங்கன்னு சொல்லி போட்டு சொல்லி நேற்று தினத்தில் பார்த்தோம். அது வந்து ஏன்னா நாங்கள் இனி பரிசுத்தமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கு எங்களை வந்து இக்கட்டேருந்து உதவி செய்யும் அதுக்கு. அதனால அதுலேருந்து முத்திரை போடப்பட்டவர்கள் யார் அப்படின்னா, நீங்கள் பத்தாவது அதிகாரம் பார்க்குறோம். அதுலேருந்து அகலியாவின் குமாரனாகிய திர்ஷாதா என நெகேமியா. திர்ஷாதா நெகேமியாவுக்கு மறுபேர் திர்ஷாதா, அவரோட அப்பா பேர் அகலியா. அகலியன் குமாரனாகிய திர்ஷாதா என்னும் நெகேமியா ஒன்று, Zedekiah, Seraiah, Azariah, Jeremiah, Pashhur, Amariah, Malchijah, Hattush, Shebaniah, Malluch, Harim, Meremoth, Obadiah, Daniel, Gidderon, Baruch, Meshullam, Abijah, Miamin, Maaseiah, Bilgai, Shemaiah என்னும் ஆசாரியர்கள். இவங்க வந்து ஆசாரியர்கள், முத்திரை போடப்பட்ட ஆசாரியர்கள். அடுத்தபடியாக லேவியர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொன்னால், லேவியர்களாகிய அனனியா, அனனியாவின் குமாரன் யெசுவா, ஏனதாத்தின் குமாரர் ஒருவனாகிய பின்னுயி, கத்மியேல் என்பவர்கள். அவர்கள் சகோதரராகிய Shebaniah, Hodiah, Keliah, Pelaiah, Hanan, Micah, Rehob, Hashabiah, Zaccur, Sherebiah, Shebaniah, Hodiah, Bani, Beninu என்பவர்கள். இவங்க வந்து லேவியர்கள், முத்திரை போடப்பட்ட லேவியர்கள். அடுத்துல ஜனத்தின் தலைவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, Parosh, Pahath Moab, Elam, Zattu, Bani, Bunni, Azgad, Bebai, Adonijah, Bigvai, Adin, Ater, Hezekiah, Azzur, Hodiah, Hashum, Bezai, Hariph, Anathoth, Naboth, Tiphaus, Meshullam, Hezir, Meshezabeel, Zadok, Jaddua, Pelatiah, Hanan, Anaiah, Hosea, Hananiah, Hasshub, Helkaz, Pilaha, Rehoboth, Rehum, Hashabnah, Maaseiah, Ahiah, Hashabnah, Maaseiah, Ahiah, Hanan, Anan, Malluch, Harim, Baanah என்பவர்கள். இவர்கள் வந்து ஜனத்தின் தலைவர்கள். இப்போ ஆசாரியர்கள், லேவியர்கள், ஜனத்தின் தலைவர்கள் முத்திரை போடப்பட்டவர்களை பார்க்குறோம். அடுத்தல ஜனங்களில் மற்றவர்களாகிய ஆசாரியர். இப்போ வந்து விடுபட்டதில் ஜனங்களின் மற்றவர்களாகிய ஆசாரியர், லேவியர்கள், வாசல் காவலாளர்கள், பாடகர்கள், நிதனிமியர்கள், தேசங்கள் ஜனங்களை விட்டு பிரிந்து விலகி தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பின அனைவரும். இவங்கெல்லாம் தேசத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஜனங்களை விட்டு பிரிஞ்சு போய் திரும்ப நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பின அனைவரும் அவர்கள் மனைவிகள், அவர்கள் குமாரர்கள், அவர்கள் குமார்த்திகளுமாகிய அறிவும் புத்தி உள்ள உள்ளவர்கள் எல்லாரும் இப்போ என்ன செய்றாங்க, தங்கள் பெரியவர்களாகிய தங்கள் சகோதரோட என்ன செஞ்சாங்க, இப்போ கூடி கொண்டாங்க. இவங்க வந்து இவங்களும் என்ன செய்றாங்க, தேவனுடைய தாசனாகிய மோசேயை கொண்டு கொடுக்கப்பட்ட தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நாங்கள் என்ன செய்வோம், நடந்து கொள்வோம். கர்த்தரின் கற்பனைகள், நீதி நியாயங்கள், கட்டளைகள் எல்லாம் நாங்கள் கை கொண்டு அவைகளின்படி நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறாங்க. அதனால் நாங்கள் எங்கள் குமாரத்திகளை என்ன செய்ய மாட்டோம், எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு நாங்கள் கொடாமலும் எங்கள் குமாரருக்கு அவர்கள் குமாரத்தில் நாங்கள் கொல்லாமலும் இருப்போம். தேசத்தின் ஜனங்களை மற்றவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் என்ன செய்றாங்க, வாக்குறுதி கொடுக்குறாங்க. தேசத்து ஜனங்கள் ஓய்வு நாளில் என்ன செய்ய மாட்டாங்க, சரக்குகள் எந்தெந்த தானிய வசதியும் விற்கிறதுக்கு கொண்டு வந்தால் கூட நாங்கள் அதை என்ன செய்ய மாட்டோம், ஓய்வு நாளில் ஓய்வு நாளிலும் பரிசுத்த நாளிலும் நாங்கள் அதை என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் வாங்கவே மாட்டோம் அவங்கக்கிட்ட. தேசத்து ஜனங்கள் தான் கொண்டு விற்க வராங்க. அதனால் அவங்க வந்தால் கூட நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அவங்ககிட்ட நாங்கள் எந்த பொருளையும் நாங்கள் ஓய்வு நாள்லேயும் பரிசுத்த நாளில் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் எங்கள் ஏழாம் வருஷத்தை விடுதலை வருஷமாக்கி சகல கடன்களை நாங்கள் விட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாங்க. இப்படி மோசே நியாயப்பிரமாணத்தில் சொன்னது சட்டத்திட்டங்கள் எல்லாம் இப்போ இவங்க எழுத்துறாங்க. அடிமைப்பட்ட பிறகு எங்களை அடிமத்திலேருந்து விடுவித்து நாங்கள் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணுறாங்க. அதுதான் முத்திரை போடப்பட்டுறாங்க. அடுத்தபடியாக மேலும் நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் ஆராதனைக்காக சமூக தப்பங்கள், நித்திய போஜன பலி, ஓய்வு நாட்கள், மாதப்பிறப்பு செலுத்தும் நித்திய சர்வாங்க தகன பலிக்கும் பண்டிகைகளுக்கும் பிரதிஷ்டை பான பலி பொருளுக்கும் இஸ்ரவேலுக்காக பாவ நிவர்த்தி உண்டாகும் பலிகளுக்காகவும் எங்கள் தேவனுடைய ஆலயத்தில் சகல வேலைக்கும் வருஷந்தோறும் நாங்கள் சேக்கில் மூன்றில் ஒரு பங்கு என்ன செய்தோம், நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போங்கிறாங்க. ஆலயத்துக்கு சமூக தப்பங்கள், ஓய்வு நாள், மாதப்பிறப்பு செலுத்தும் தகன பலி, பிரதிஷ்டை பலி பொருட்கள் இதெல்லாம் தேவையானலாம் இதற்காக நாங்கள் என்ன செய்கிறோம், எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் சகல வேலைக்கும் வருஷந்தோறும் நாங்கள் சேக்கல்ல மூன்றில் ஒரு பங்கு என்ன செய்வோம், நாங்கள் கொடுப்போம் என்கிற கடனை எங்கள் மேல் நாங்கள் என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி இதில் முத்திரை போடப்படுறாங்க. அடுத்தபடியாக நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே எங்கள் தேவனாய கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் எரிகிறதற்கு, பலிபீடத்தில் எரிகிறதுக்கு என்ன செய்யணும், விறகு வேணும். அதுக்காக அந்த விறகுக்காக என்ன செய்வோம், நாங்கள் வருஷந்தோறும் என்ன செய்வோம்னா தேவனுடைய ஆலயத்துக்கு விறகு காணிக்கையாகவும் ஆசாரியர்கள் லேவியர்கள் ஜனங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் சீட்டு போட்டு நாங்கள் தினமும் என்ன செய்கிற விறகு காணிக்கையை நாங்கள் என்ன செய்வோம், கொண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதற்கும் முத்திரை போடுறாங்க. அப்புறம் நாங்கள் வருஷந்தோறும் எங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு எங்கள் தேசத்தின் முதற் பலன்களையும் சகலத விருட்சங்களையும் எல்லா முதற் கனிகளையும் கொண்டு வரவும் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி எங்கள் குமாரர்கள் முதற் பேறு, குமாரத்தில் குமாரரில் முதல் பேறு, எங்கள் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்களை தலையிட்டு எங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு எங்கள் தேவனுடைய ஆலயத்தில் ஊழியம் செய்கிற ஆசாரியர் இடத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம், கொண்டுட்டு வருவோங்கிறாங்க. முதல் பேர் அனைத்தையும் எங்கள் தேவனுடைய ஊழியத்தில் ஆலயத்தில் யாரெல்லாம் ஆசாரியாக இருக்காங்களோ அவங்க இடத்துல நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் பிசைந்த மாவில முதற்பாகம், எங்கள் படைப்புகளில் சகல மரங்களில் முந்தின பலனாய் திராட்சை பழ ரசம் எண்ணெய் எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் அறைகளில் நாங்கள் வைக்கும்படிக்கு அதையும் நாங்கள் இது என்ன செய்வோம், ஆசாரி எடுத்து கொண்டு வருவோம். எங்கள் நிலப்பயிர்களிலே நான் என்ன செய்வோம், நாங்கள் தசம்பாகம் லேவியர் இடத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம், கொண்டு வருவோம். லேவியராகி இவர்கள் எங்கள் வெள்ளாண்மையின் பட்டணங்களெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க தசம்பாகம் சேர்க்கிறதற்கும் லேவியர்கள் தசம்பாகம் சேர்க்கும்போது ஆரோனின் குமாரனாகிய ஒரு ஆசாரியன் என்ன செய்யணும்னா லேவியரோடு கூட இருக்கவும் தசமாகி அதில் லேவியர் பத்தில் ஒரு பங்கு எங்கள் தேவனுடைய ஆலயத்தில் பொக்கிஷ அறைகள் கொண்டு வரவும் நாங்கள் திட்டம் பண்ணி கொண்டு வந்துறோம். ஏன்னா தசம்பாகம் வந்து ஆலயத்தில் கொண்டு வரும்போது அது யார், லேவியர்களுக்கு தான் தசம்பாகம். அந்த லேவியர்கள் என்ன செய்வாங்க, பத்தில் ஒன்று அதை வந்து என்ன செய்வாங்க, அந்த இதை கொண்டு அடுத்தல கொண்டு அவங்க காணிக்கை படிக்கும்போது அது வந்து யார், ஆசாரியன், பிரதான ஆசாரியன் என்ன செய்யறோன்னு சொல்லி நம்ம யாருக்குரிய யாத்திரத்துல நம்ம தெளிவாக படிச்சிருக்கிறோம். அதே போல் நாங்கள் இதை எப்படி செலுத்துவோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தல வா பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகள், ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள், வாசல் காவலர்கள், பாடகர்கள் இருக்கிற அந்த அறைகளில் இஸ்ரேல் புத்திரர், லேவி புத்திரர்கள் தானியம், திராட்சரசம், எண்ணெய் என்பவைகளாய் படைப்புகளையும் நாங்கள் என்ன செய்து கொண்டு வர வேண்டியது. இவ்விதமாக நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை நாங்கள் என்னது பரா பராமரிக்காதபடிக்கு நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதற்காக என்ன செய்வோம், நாங்கள் திட்டம் பண்ணி கொண்டோம் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களுக்கும் என்ன செய்கிறாங்க, பொருத்தனை பண்ணி பண்ணி என்ன செய்கிறாங்க, முத்திரை போடப்படுறாங்க. இது வந்து பத்தாவது அதிகாரம் ஃபுல்லாக முத்திரை போடப்பட்டார்கள். எதற்காக முத்திரை போடப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்தோம் பார்த்துக்கிறோம். இப்போ வந்து பதினொன்றாவது அதிகாரம். பதினொன்றாவது அதிகாரத்தில் ஜனத்தின் அதிகாரிகள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, எருசலேம்லேருந்து இப்போ குடியிருக்கிறாங்க. ஜனத்தின் அதிகாரி எல்லாரும் சிறையிருப்புலேருந்து மீண்டு வந்து இப்போ எருசலேமில் எல்லாரும் என்ன செய்றாங்க, குடியிருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, த தங்கள் ஜன தங்களுக்குள்ள பத்து பேரில் ஒருவனை என்ன செய்கிறாங்க, எருசலேமுக்கு எருசலேம் எனும் பரிசுத்த நகரத்திலும் ஒன்பது பேரை மற்ற பட்டணங்களை குடியிருக்க பண்ணதுக்கு சீட்டுகளை என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. ஜனத்தின் அதிகாரிகள் எருசலேம் குடிக்கிறாங்க. மற்ற ஜனங்கள் தங்களுக்குள்ள பத்து பேரில் ஒருவனாக என்ன செய்கிறாங்க, எருசலேமில் இருக்கிறவும் மற்ற ஒன்பது பேரை மற்ற பட்டணங்களை குடியிருக்கவும் நாங்கள் சீட்டு போட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து எருசலேமின் குடியிருக்க மனப்பூர்வமாக யாரெல்லாம் சம்மதித்தாங்களோ அவர்களெல்லாம் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, வாழ்த்துறாங்க. நாங்கள் எருசலேமில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி யார் சம்மதித்து மனப்பூர்வமாக வராங்களோ அவங்களெல்லாம் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, வாழ்த்துறாங்க. ஆனால் யூதாவின் பட்டணங்களில் இஸ்ரவேலரும் ஆசாரியர்களும் லேவியர்களும் நிதனிமியரும் சாலமோனுடைய வேலைக்காரரின் புத்திரரும் அவரவர் தங்கள் பட்டணங்களில் தங்கள் காணி பூமியில் என்ன செய்றாங்க, குடியிருந்தாங்க. யூதாவின் பட்டணத்தில் உள்ளது இஸ்ரவேல், ஆசாரியர், லேவியர், நிதனீமியர், சாலொமோனுடைய வேலைக்காரர் புத்திரர் அவர்கள் எல்லாரும் தங்கள் பட்டணங்களில் தங்கள் காணி பூமியில் என்ன தங் தங்கள் கொடுக்கப்பட்ட காணி ஆட்சி பூமியாக வந்து எங்கே இருந்தாங்களோ அதே இடத்துல என்ன செய்றாங்க, அவங்க குடியிருக்கிற ஒப்பு கொடுக்குறாங்க. ஆனால் எருசலேமில் குடியிருந்த நாடுகளின் தலைவர்கள் இப்போ எருசலேமில் மனப்பூர்வமாக நாங்கள் இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது மாதிரி பத்தில் ஒன்று சீட்டு போட்டு எருசலேமில் இருந்தாங்கன்னு சொல்லி நான் பார்த்துறோம். இப்போ இவங்கெல்லாம் எருசலேமில் வந்து யாரெல்லாம் குடியிருக்கிறாங்க அப்படின்னா, எருசலேம் புத்திரரில் சிலர், இந்த எருசலேம்லேருந்து யூதா புத்திரரில் சிலர் என்ன செய்கிறாங்க, எருசலேமில் குடியிருக்கிறாங்க. பென்யமீன் புத்திரரில் சிலர் எருசலேமில் குடியிருக்கிறாங்க. யூதா புத்திரரில் பேரேசின் புத்திரர்களில் ஒருவனான மகலியாலின் குமாரனாகிய செபதியாவின் குமாரனாகிய அமரியாவுக்கு பிறந்த சகரியாவின் குமாரன் அத்தாயா என்ன செய்கிறான், அவன் குடியிருக்கிறான். சீலோனின் குமாரன் சகரியாவுக்கு குமாரனாக யொரியாப்புக்கு குமாரனான அதையாவுக்கு பிறந்த அசையான் குமாரன் கொல்லசே பெற்ற மகன் மாசையா குடியிருக்கிறான். அடுத்தல எருசலேமில் குடியிருக்கிற பேரேசின் புத்திரர்கள் வந்து மொத்தம் நானூற்று அறுபத்தெட்டு பராக்கிரமசாலிகள் வந்து என்ன செய்றாங்க, எருசலேமில் குடியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல பெத்தின பென்யமீன் புத்திரரில் யாரெல்லாம் எருசலேமில் குடியிருக்கிறாங்க அப்படின்னா, சல்லு என்பவன், மெசுல்லாம், யோவேல், பெதாயா, அடுத்தல இவன் கொலையா, மாசையா, இவன் இதில் இதில் இவன் வந்து ஏசாயாவுக்கு குமாரனாக இருக்கிறானா. அவனுக்கு பிறகு கப்பாய், சல்லாய் முதலானவர்கள். இவங்கெல்லாம் தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பேர். பென்யமீன் புத்தகத்தில் தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக அவர்கள் மேல் விசாரணைக்காரனாகிய சிக்ரின் குமாரன் யோவேல், பட்டணத்தில் இரண்டாவது விசாரிப்புக்காரனாகிய செலியின் குமாரன் யூதா, ஆசாரியர்கள் யோயாரின் குமாரன் யெதாயா, யாகின் என்பவர்கள், அகிதுவின் குமாரன் மெசையா, யோத்துக்கு பிறந்த சாதோக்கின் குமாரன் மெசுலாம் பெற்ற இல்க்கியாவின் மகன் செரையா தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறது விசாரணை கர்த்தனாக இருக்கிறாங்களாம். அடுத்துல ஆலயத்தில் பணிவிடை செய்கிறவர்கள் யார் அப்படின்னா, அவங்க வந்து எண்ணூற்று இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்களாம். மல்கியான் குமாரன் பஸ்கு குமாரன் சகரியான் குமாரன் அப்சிக்கு பிறந்த வெள்ளியான் குமாரன் எரகாமுக்கு பிறந்த அதையா, இவங்கெல்லாம் சேர்ந்து எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேர். அடுத்துல பிதா வம்ச தலைவராகிய அவனுடைய சகோதரர்கள் இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர். இம்மேரின் குமாராகிய மெசுலாயின் மகனாகிய அகலியாவுக்கு பிறந்த அசையான் மகன் அமசா, அவருடைய சகோதரராகிய பராக்கிரமசாலிகள் நூற்றி இருபத்தெட்டு பேர். இவர்கள் மேல் கப்தியேல் என் விசாரிப்புக்காரனாக சப்தியேல் என்ன செய்யறான், விசாரிப்புக்காரனாக இருக்கிறானாம். அடுத்தல லேவியரில் புண்ணியன் குமாரன் அசவியான் மகன் அஸ்ரிகாம் குமாரன் அசுரீப் சமையா, தேவனுடைய ஆலயத்தின் வெளி வேலை என்ன செய்ய விசாரிக்கிற லேவியரில் தலைவனான கபிதா, யோசபாத் ஆசாரியன்.
தேவனுடைய ஆலயத்தில் வெளி வேலை செய்ய விசாரிக்கிறது. லேவியர்களை சபிதா, யோசபாத், ஆசாபின் குமாரன் சப்தி, குமாரன் மீகாயின் மகன் மத்தனியா, இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, ஜெபத்தில் என்ன செய்றாங்க, சோத்திர பாட்டை தொகுக்கிற தலைவனாக இருக்கிறாங்களா. இவங்க சகோதரரில் ரெண்டாவதான பக்புக்கியா என்னும் ஒருவனும் அகிதுவின் குமாரன் காலாவின் மகன சமுவாயின் குமாரன் அப்தாவும் என்ன செய்றாங்களாம், இவங்களும் ஜெபத்தில் என்ன செய்றாங்க, சோத்திர பாட்டை பாடுறாங்களாம். அடுத்தல பரிசுத்த பட்டணத்திலிருந்து லேவியர்கள் யாரெல்லாம் அப்படின்னா மொத்தம் இரநூற்றி எண்பத்தி நாலு பேர் பரிசுத்த பட்டணத்திலிருந்து இருக்கிறாங்க லேவியர்கள். வாசல் காவலர்கள் வந்து யாரெல்லாம் அப்படின்னா அக்கூப், தல்மோன், வாசல்களுக்கு காவல் காக்கிற அவர்கள் சகோதரர் மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேராம். அடுத்தல மற்ற இஸ்ரவேலர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள், யூதாவின் சகல பட்டணங்கள் அவர்கள் தங்கள் சுதந்திரத்திலேருந்து வந்தவங்களாம். அடுத்தல நிதனமியர்கள் வந்து என்ன செய்றாங்க, ஓபேலில் குடியிருந்தாங்களாம். அவர்கள் மேல் சீகாவும் கிஸ்பாவும் என்ன செய்கிறாங்க, விசாரிப்புக்காரராக இருக்காங்களாம். எருசலேம் இருக்கிற லேவியரில் விசாரிப்புக்காரன் மீகாயான் குமாரன் அசபியாவுக்கு பிறந்த ஊசி என்பவன் தேவனுடைய ஆலயத்தின் ஊழியத்துக்கு நிற்கிற பாடகராகிய ஆசாபின் குமாரரில் ஒருவன் பாடகராகிய அவர்களுக்காக அன்றாடப்படி கொடுக்கும்படி ராஜாவினால் என்ன செய்கிறான்னா இவன் கட்டளை கட்டளையிடப்பட்டிருக்கிறானாம். அடுத்தல யூதாவின் குமாரனாகிய சொராக்கின் புத்திரன் மெசபாயின் குமாரன் பெத்தக்கியா ஜனத்தின் காரியங்களுக்கெல்லாம் ராஜாவின் சமூகத்தில் வந்து என்ன செய்வானா, நிற்பானாம். அடுத்தல தங்கள் நாட்டுப்புறங்களான கிராமங்களில் இருக்கிறவர்களுக்குள்ள யூதாவின் புத்திரர்கள் சிலர் கீரியாத் அர்பாவிலும் அதன் கிராமங்களிலும், தீபோனிலும் அதன் கிராமங்களிலும், எசேபாவிலும் அதன் கிராமங்களிலும், எஸ்வாவிலும் மொலதாகிலும் மித்பராகிலும் ஆஸ்பராகிலும் பெயர் செபாவிலும் அதன் கிராமங்களிலும், சிக்லாகிலும் மெரனாகிலும் அதன் கிராமங்களிலும், எஸ்ரா நிமன் சாரையாய் அர்மோத் சானையா அதுல்லாம் அவைகளின் கிராமங்களிலும், லாகிசின் நாட்டுப்புறங்களிலும், அசைக்கா அதன் கிராமங்களிலும், பெயர் சேவா தொடங்கி இன்னொரு பள்ளத்தாக்கு மட்டும் என்ன செய்கிறாங்களாம், இவங்க வந்து நாட்டுப்புறங்களில் குடியிருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்களாம். கேபாவியின் ஊராயிருந்த பென்யமீன் புத்திரர் மிஸ்பா, தாயா, பெத்தேல் ஊர்களையும் அதன் கிராமங்களையும் குடியிருக்கிறாங்களாம். Anathoth, Nob, Ananiah, Hazor, Ramah, Gittaim, Hadid, Zeboiim, Neballat, Lod, Ono என்னும் ஊர்களிலும் சிற்பாசாரியார் பள்ளத்தாக்கிகளும் யார் கேபாவின் ஊராக இருந்த பென்யமீன் புத்திரர் என்ன செய்கிறாங்களாம், குடியிருக்கிறாங்களாம். அடுத்தல லேவியர்கள் சில வகுப்பர் யூதாவிலும் குடியிருக்கிறாங்க, சிலர் பென்யமீனிலும் குடியிருக்கிறாங்க. எப்படி இவங்க வந்து சிறையிருக்கப்பட்ட இடத்துல வந்து மீண்டும் எருசலேமிலிருந்து எருசலேமிலும் பென்யமீனிலும் எங்கெங்கே குடியிருந்தாங்கன்னு சொல்லி யார் யாரெல்லாம் எத்தனை பேர் குடியிருந்தாங்கன்னு சொல்லி நம்ம இந்த பதினொன்றாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். அடுத்தல பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா செயல்தலின் குமாரனாகிய செருபாபேல், எஸ்வாவேல், எஸ்வா யெசுவாவோடும் இவர்களோடு வந்த ஆசாரியர்கள் லேவியர்கள் யார் அப்படின்னா செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் யெசுவாவோடு வந்த ஆசாரியர் லேவியர்கள் யாருன்னா, இப்போ நம்ம வந்து எஸ்ராவோட யாரெல்லாம் சிறையருக்கு சிறையிருப்புலேருந்து மீண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். நெகேமியாவோட யாரெல்லாம் மீண்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ வந்து செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலோடும் யெசுவாவோடும் ஆசாரியர்கள் லேவியர்கள் யாரெல்லாம் மீண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து Seraiah, Jeremiah, Ezra, Amariah, Malluch, Hattush, Shecaniah, Rehum, Meremoth, Iddo, Giddalti, Abijah, Miamin, Maarimiah, Bilgah, Shemaiah, Joiarib, Jedaiah, Sallu, Amok, Hilkiah, Jedaiah என்பவர்கள் ஆசாரியர்கள் லேவியர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, இவங்களோட கூடி வந்திருக்கிறாங்க. இவர்கள் யெசுவாவின் நாட்களில் ஆசாரியருக்கும் தங்கள் சகோதரர்களுக்கும் இவங்க என்ன செஞ்சாங்களாம், தலைவர்களாக இருந்தாங்களாம். தலைவர்களாக இருந்தவங்கள போட்டிருக்கு. அடுத்தால ஆசாரியர்களை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து லேவியர்கள் யாரெல்லாம் அப்படின்னா யெசுவா, பின்னுயி, கத்மியேல், செரேபியா, யூதா, மத்தனியா என்பவர்கள் இன்னும் இவன் சகோதரர் என்ன செய்றாங்க, துதி செய்தலை என்ன செஞ்சாங்களாம், விசாரித்து வந்தாங்களாம். லேவியர்களில் ஆசாரியர்கள் தலைவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பா பார்க்குறோம். யார் யாருக்கெல்லாம் தலைவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி செருபாபேலோடு வந்தவர்களை பார்த்தோம். அடுத்த லேவியர்கள் துதி செய்ய துதி செய்தலை என்ன செஞ்சாங்களாம், விசாரித்து வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தால பல் பக்புக்கியா, உன்னி என்கிறவர்கள் சகோதரர் அவர்களுக்கு எதிரே என்ன செஞ்சாங்களாம், காவல் காத்து வந்தாங்களாம். அடுத்தால யெசுவா யோயாக்கீம் என்ன செய்கிறான் பெற்றிருக்கான், யோயாக்கீம் எலியாசிபை பெற்றிருக்கான், எலியாசிம் யோயாதாயை பெற்றிருக்கான், யோயாதா யோனத்தானை பெற்றிருக்கான், யோனத்தான் யதுவாயை பெற்றிருக்கான். யோயாக்கீம் நாட்களில் பிதா வம்சத்தின் தலைவரான ஆசாரியர்கள் யார் என்றால் யோயாக்கீம். இப்போ வந்து யார் யார் எதை பெற்றான்னு சொல்லி பார்த்தோம். அந்த இதில் யோயாக்கீம் நாட்களில் பிதா வம்சத்தின் தலைவரான ஆசாரியர்கள் யாருன்னா செராயின் சந்ததியில் மெராயா, எரேமியா சந்ததியில் அனனியா, இஸ்ராயலின் சந்ததியில் மெசுலாம், அமரியாவின் சந்ததியில் யோகனான், நெல் நெலிகூலின் சந்ததியில் யோனத்தான், செபனியாவின் சந்ததியில் யோசேப்பு, ஆரிமின் சந்ததியில் அத்னா, மெரையா சந்ததியில் எல்காய், இத்தோவின் சந்ததியில் சகரியா, கிதோனின் சந்ததியில் மெசுலாம், அபியாவின் சந்ததியில் சிக்ரி, மினியாவின் மொபதியால் என்பவர்களின் சந்ததியில் பில்தாய், பில்காயின் சந்ததியில் சம்முவா, செமாயா சந்ததியில் யோனத்தான், யோயாரின் சந்ததியில் மத்தானா, யெதாயின் சந்ததியில் ஊசி, சல்லாயின் சந்ததியில் கல்லாய், ஆமோக்கின் சந்ததியில் ஏபேர், இல்க்கியாவின் சந்ததியில் அசரியா, பெதாயின் சந்ததியில் நெத்தனியால் என்பவர்கள். இவங்க வந்து யோயாக்கீம் நாட்களில் ஆசாரியார்களாக இருந்தவங்க இவங்கெல்லாம். அடுத்தல எலியாசிபின் நாட்களில் யோயாதா, யோகனான், யதுவா என்கிற லேவியர்கள் பிதா வம்ச தலைவராக என்ன செஞ்சாங்களாம், எழுதப்பட்டாங்களாம். எலியாசின் நாட்களில் லேவியர்கள் என்ன செஞ்சாங்க, பிதா வம்சத்தின் தலைவர்களாக எழுதப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து பெர்சியா ராஜாவின் தரியு ராஜா, பெர்சியனாகிய தரியு ராஜா பரம் மட்டும் இருந்த ஆசாரியர்களும் அப்படியே என்ன செஞ்சாங்களாம், எழுதப்பட்டாங்களாம். அடுத்தல லேவி புத்திரராகிய பிதா வம்சத்தின் தலைவர்கள் எலியாசிபின் குமாரனாகிய யோகனான் நாட்கள் மட்டும் நாலாம் புஸ்தகத்தில் என்ன செய்தான், எழுதப்பட்டிருக்கிறான். லேவி புத்திரனாகிய பிதா வம்சத்தின் தலைவர் எலியாசின் குமாரனாகிய யோகனான் நாட்கள் மட்டும் நாலாம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கான். அடுத்தல லேவியரின் தலைவராகிய அசபியா, செரேபியா, கத்மியேல் குமாரன் யெசுவா அவர்களுக்கு எதிரே நிற்கிற அவர்கள் சகோதரர் தேவனுடைய மனுஷனாகிய தாவீதினுடைய கற்பின்படியும் துதிக்கவும் சோத்திரிக்கவும் ஒருவருக்கொருவர் என்ன செஞ்சாங்க, எதிர்முகமாக முறைமுறையாக இருந்தாங்களாம் லேவியர்கள் தலைவர்கள். அடுத்தல மத்தனியா, புக்புக்கியா, ஒபதியா, மெசுலாம், தல்மோய், அக்கூப் என்பவர்கள் வாசல் காக்கிற பொக்கிஷ அறைகள் என்ன செஞ்சாங்களாம், காவல் காத்து வந்தாங்களாம். அடுத்தல யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவின் குமாரன் யோயாக்கீம் நாட்களிலும் அதிபதியாகிய நெகேமியாவிலும் வேதபரண எஸ்ரா என்னும் ஆசாரியன் இருக்கிற நாட்களில் இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், இருந்தவங்க. எஸ்ரா வேதபரண எஸ்ரா இருந்த கா ஆசாரியனாக இருந்த நாட்களில் இவங்கெல்லாம் யோசதாக்கின் குமாரர்கள் இவங்கெல்லாம் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக எருசலேமில் அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. பிரதிஷ்டை பண்ணுகையில் துதிக்கிறதுக்கு, பாடுறதுக்கு, கைத்தாளம் போடுறதுக்கு, தம்புரு, சுரமண்டலம் முதலான கீத வாத்தியங்களை வாசிக்கிறதுக்கு, அந்த பிரதிஷ்டை என்ன செய்கிறாங்க, மன மகிழ்ச்சியோட கொண்டாடுறதுக்கு எல்லா இடங்களிலும் இருக்கிற லேவியர்கள் என்ன செஞ்சாங்க, எருசலேமுக்கு வரும்படி தேடினாங்களாம். துதி செய்கிறதுக்கு, அடுத்தல ஆலயத்தை பிரதிஷ்டை, அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு கைத்தாளம், தம்புரு, சுரமண்டலம் முதலான கீத வாத்தியங்களை வாசிக்கிறதற்கு என்ன செய்கிறாங்க, இவங்களெல்லாம் பிரதிஷ்டையை மகிழ்ச்சியோடு கொண்டாட எல்லா இடத்துல இருக்கிற லேவியர்களை என்ன செஞ்சாங்களாம், எருசலேமுக்கு வரும்படி தேடினாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பாடகர்கள் எருசலேமில் வந்தாங்களாம். அவர்கள் பாடகர் எருசலேமை சுற்றிலும் தங்களுக்கு கிராமங்களை என்ன செஞ்சாங்களாம், கட்டியிருந்தாங்களாம். பாடகர்கள் தங்களை சுற்றி எருசலேமை கட்டியிருந்தாங்க. ஆசாரிகள், லேவியர்கள் தங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு ஜனத்தையும் பட்டண வாசலையும் அலங்கத்தையும் என்ன செஞ்சாங்களாம், சுத்தம் பண்ணாங்க. ஆசிரியர்கள், லேவியர்கள் தங்களை முதல்ல சுத்தம் பண்ணுறாங்க. அடுத்தல ஜனத்தையும் பட்டண வாசலையும் அலங்கத்தையும் என்ன செஞ்சாங்களாம், சுத்தம் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக அலங்கத்தில் திரும்ப என்னெல்லாம் செஞ்சாங்க, எந்த வாசல் வரைக்கும் போனாங்க, எங்கே போய் துதி செஞ்சாங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாளை தினத்தில் பார்ப்போம். யூதாவின் பிரபுக்கள் என்ன செய்கிறாங்க, அலங்கத்தின் மேல் ஏறி அங்கே துதி செய்து நடந்து போக முடியும். இரண்டு பெரிய கூட்டத்தாரை கூட என்ன செஞ்சாங்களா, நிறுத்தினாங்களாம். துதி செய்கிறதற்கு ரெண்டு பெரிய கூட்டத்தையெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. அவர்கள் ஒரு கூட்டத்தார் அலங்கத்தின் மேல் வலது பக்கமாக குப்பைமேட்டு வாசலுக்கு போனாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன நடந்துச்சு சொல்லி நம்ம நாளைக்கு துதி செய்கிறதுக்கு எந்த அலங்கத்துக்கு போனாங்க, எந்த வாசலுக்கு போனாங்க அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாமும் துதி செய்ய கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.